ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்திஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று நவம்பர் பதினேழு திங்கட்கிழமை, கருத்தரங்கம் இரண்டாவது அழைப்பு. நம் காணொளி ஏற்பாடு செய்ய இருக்கும் இரண்டாவது அழைப்பாகும் இது. முதல் அழைப்பில் நவம்பர் பதினைந்தாம் தேதி தங்களுடைய பெயர்களை பதிவு செய்ய இறுதி நாளாக அறிவித்திருந்தோம். அன்பர்களின் வேண்டுகோளுக்கிணங்க அந்த காலக்கெடுவை டிசம்பர் இருபதாம் தேதி வரை நீடித்து கருத்தரங்க அமைப்பாளர்கள் முடிவு செய்துள்ளார்கள். எனவே இதுவரை பதிவு செய்து கொள்ளாத அன்பர்கள் உடனடியாக தங்கள் பெயர்களை பதிவு செய்யவும் கட்டுரைகள் சமர்ப்பிக்கவும் வேண்டுகிறோம். இந்த அருமையான சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி பகவான் ரமணரின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களும் ஒன்று கூடி கருத்துக்களை பரிமாற்றிக்கொண்டு பகவானுடைய அருளுக்கு பாத்திரமாகும்படி பணிவோடு வேண்டுகிறோம். வணக்கம். ஓம் தத் சத்.